இன்னைக்கு நாம திருமலை திருப்பதி பற்றி பேச போறேன். லட்டு சர்ச்சை வந்திருக்கு, அதோட இலவச பஸ் கூட வந்திருக்கு, அப்புறம் ஒரு முன்னூறு வருட ஹெரிட்டேஜ் இடம் எல்லாமே சொல்றேன். ரெண்டு நிமிஷம் பாருங்க, நல்ல தகவல்கள் இருக்கு. ஒன்னு, லட்டு சர்ச்சை ஏன் தெரியுமா? சமீபத்துல ஹைதராபாத்ல இருந்து வந்த ஒருத்தர் லட்டு சாப்பிடும்போது வாயிலே காயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி காமெடி போட்டிருக்காரு. அப்படியே சும்மா வெடிச்சிட்டு போச்சு வம்பு. ஆனா நிஜம் என்ன தெரியுமா? டாக்டர்கள் செட் பண்ணிய ரிப்போர்ட் நாக்கையே தானே நீயே கடிச்சிருக்க. <laughs> டிடிடி வக்கரமா பேசுறாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா இப்போ அந்த ஆள் மேலவே வழக்கு போடுற மாதிரி தான் பேசுறாங்க. சூப்பர் லட்டு நல்லா தான் இருக்கு, எதுக்கும் நாம சாப்பிட்டு பார்த்தேன்னு சொல்லிடுவோம் நம்ம வீடியோ பார்க்கறவங்களா. <laughs> ரெண்டு, இலவச பஸ். இப்போ அதை விட ஹாப்பி நியூஸ் என்னன்னு சொல்றீங்களா? இனிமே திருமலையில் பஸ் ரைடு ஃப்ரீ. அடடா, சும்மா திருமலைக்கு போறதுக்கு குடி ரைடு இருக்கா? இனி ஆர்டிசி பஸ்ல ரூபாய்க்கும் கட்டணம் இல்லை. ஜூன் பதிமூன்று முதல் ஆரம்பிச்சிட்டு போச்சு. இதத்தான் சொல்லுவாங்க, கோயில் வரும் மக்கள் குறைவாக இருக்குதோன்னு நம்ம ஊர்க்காரங்க வரணும்னு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. மூணு, அலிபிரி மண்டபம். அப்புறம் நீங்க அலிபிரி வழியா நடையேறி போயிருக்கீங்களா? அந்த படல மண்டபம் தெரியும், முன்னூறு வருடம் பழமையான இடம். இப்போ அத கிளாஸாக மெயின்டென்ஸ் பண்ண போறாங்க. அது கிடையாது, அடித்தளமா போகாது, இன்னும் முன்னூறு வருடம் ஸ்ட்ராங்கா இருக்கும் மாதிரி பண்ண போறாங்க. நம்ம சின்ன வயசுல அது வழியா பார்த்திருப்போம். இன்னும் நல்லா செட் பண்ண போறாங்கன்னா சந்தோஷம்தான். நாலு, பசுமை திட்டம். பின்ன பெரிய விஷயம் என்னன்னு தெரியுமா? ரெண்டு லட்சம் மரம் நடப்பாங்கன்னு சொல்றாங்க. பிளாஸ்டிக் பாட்டில்களுக்கு பேன். நீங்க பசிக்கிற பசிக்கிற மாதிரி டிடிடி பசுமை பசுமையா இருக்கணும்னு நினைச்சிருக்காங்க போல. இத பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எண்டிங் சரி சொல்றீங்களா? லட்டு விவகாரம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி டெம்பிள் அப்டேட்ஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.